ஒரு கண்ணாடி மது, சில நிமிட இன்பம். ஆனால் அந்த சில நிமிடத்திற்காக நம்ம உடல் முழுக்க சிதறி போகுது என்றால் நம்புவீங்களா? தினமும் சின்ன குடிதான் என்று சொல்லிக்கொண்டு நம்ம உடலையே நாமே மெதுவா அழிக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஜாலியாக ஆரம்பிச்ச இந்த மது, அதன் பிறகு வாரத்திற்கு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து சாப்பிடும் அளவுக்கு மது நம்மளை அடிமைப்படுத்தி உடலை சிதற வைக்கிறது. இன்று இந்த வீடியோவில் மது குடிப்பால் சிதறும் முக்கியமான 7 உடல் பாகங்கள் பற்றி நீங்க மறக்க முடியாத உண்மையை கேட்கப் போறீங்க. மதுபால் பாதிக்கப்படும் முக்கியமான உறுப்பு ஒன்று மூளை. நாம் சிரிக்க, அழ, யோசிக்க, முடிவு எடுக்க இதுதான் காரணம். ஆனால் மது நரம்புகளுக்குள் புகுந்தவுடன் மூளையின் சிக்னல் கனெக்ஷன்களை தடை செய்கிறது. அதனால்தான் குடித்தவன் சற்று நேரத்திலே நியாயம் தெரியாமல் பேசுவான், நடக்க முடியாது, நினைவில்லாமல் இருப்பான். மருத்துவ ரீதியில் இதை நரம்பியல் மனச்சோர்வு என்பார்கள். நீண்ட நாட்கள் குடித்தால் மூளையின் ஹிப்போகேம்பஸ் நினைவாற்றல் சுருங்கும். ஒரு நாள் வரைக்கும் தன் பெயர் கூட நினைவில் வராது. பிறந்த தினம் நினைவில்லை, ஆனால் குடித்த தினம் நினைவிருக்குது. இதுதான் மது உருவாக்கும் நகைச்சுவை மிக்க துயரம். ஒரு குடி மதுவை குடித்தவுடனே அது வாயிலிருந்து நேரடியாக இரத்தத்தில் கலந்து விடுகிறது. இரத்தத்தின் மூலம் அது மூளைக்கு 30 வினாடிகளில் சென்றுவிடும். அங்கு சென்றதும் அது நரம்பு செல்களின் செயலை மெதுவாக குறைக்கத் தொடங்கும். அதாவது நம்ம உடலின் கண்ட்ரோல் சென்டர் மூளை மந்தமாக ஆரம்பிக்கிறது. மூளையில் நரம்புகள் ஒன்றோடு ஒன்று பேசுவதற்கு நரம்பிய கடத்திகள் என்ற ரசாயனங்கள் உண்டு. மது வந்தவுடன் அவை குழப்பமடையும். அதனால்தான் குடித்தவனுக்கு சரி தவறை தீர்மானிக்க முடியாது, சிரிப்பு, அழுகை, கட்டுப்பாடு இல்லை, பேசும் தடுமாற்றம், நடையை சரியாக வைத்துக் கொள்ள முடியாது. ஒரு வகையில் மூளை மது பிடித்தால் நம்ம கையையும் வாயையும் சிந்தனையையும் ஆஃப் செய்துவிடும். மது தாக்கம் அதிகமாகும் போது ஹைப்போகேம்பஸ் என்ற மூளையின் பகுதி செயலிழக்கும். இதுவே நினைவுகளை சேமிக்கும் பகுதி. அதனால் குடித்த பிறகு நினைவில்லை, எங்கே போனேன், யாரிடம் பேசினேன் தெரியாது. சிலருக்கு காலையில் எழுந்தவுடன் எப்படி வீட்டுக்கு வந்து தூங்கினோம் என்பதே தெரியாது. இதை பிளாக் அவுட் எஃபெக்ட் என்று மருத்துவம் சொல்கிறது. அது சின்ன அளவு குடித்தாலும் ஏற்படும். தினமும் குடிப்பவர்கள் மூளையில் ஃப்ரான்டல் லோப் ஷ்ரிங்கேஜ், முன்மடல் சுருக்கம் என்ற நிலைக்கு செல்வார்கள். இதனால் தீர்மானம் எடுக்க முடியாது, மனநிலை மாற்றம், மன அழுத்தம், கோபம், பதட்டம், கவனக்குறைவு. மூளை சுருங்கி மெமரி ஏரியாக்களை அழிக்கிறது. மூளையின் அமிக்டாலா பகுதி உணர்வுகளை கட்டுப்படுத்தும். மது அதை பாதிப்பதால் குடித்தவனுக்கு சின்ன விஷயத்துக்கே கோபம், துக்கம், சண்டை, சில நேரம் வன்முறை. இதனால்தான் மது குடிச்சவனுக்கு மனம் மாறி போயிருக்கு போல என்று நம்ம சொல்லுவோம். அது உண்மையிலேயே மாறியிருக்கிறது. மது முதலில் தூக்கத்தை தூண்டும் போல தோன்றும். ஆனால் அது உண்மையில் மூளையின் ரெஸ்டை நாசம் செய்கிறது. REM sleep குறைகிறது. அதாவது மூளை ஆழ்ந்த ஓய்வு எடுக்க முடியாது. இதனால் களைப்பு, தலைவலி, மனச்சோர்வு, கவனக்குறைவு ஏற்படும். குடித்தால் தூக்கம் வரும் போல தோன்றும். ஆனால் அது மூளை சோர்வை மேலும் ஆழப்படுத்தும். நீண்ட நாட்கள் குடிப்பதால் மூளையில் உள்ள நரம்பு செல்கள் அழியும். அவை மீண்டும் உருவாக முடியாது. இதனால் பக்கவாதம், நடக்க முடியாமை, நினைவிழப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். மது உடலில் செரோட்டோனின் மற்றும் டோபமைன் என்ற ஹார்மோன்களை கலக்கச் செய்கிறது. முதலில் மகிழ்ச்சி போல தோன்றும். ஆனால் பின்னர் அவை குறைந்து மன அழுத்தம், சோகம், தனிமை உருவாகும். அதுதான் குடித்தவனுக்கு குடிக்காம இருக்க மனம் வைக்க முடியல என்ற நிலை. மூளை இதிலிருந்து மீண்டு வருமா? ஆம். ஆனால் நிபந்தனை ஒன்றுதான். மது முற்றிலும் நிறுத்த வேண்டும். மூளை மெல்ல மீளத் தொடங்கும். 30 நாட்களில் மெமரி மேம்படும். 90 நாட்களில் மூட் பேலன்ஸ் திரும்பும். 6 மாதங்களில் கான்சன்ட்ரேஷன் திரும்பும். ஒரு வருடம் கழித்து மூளை புதிய உயிரை பெறும். மூளை ஒரு அதிசயம். அதை காப்பாற்றினால் அது உன்னை மீண்டும் உருவாக்கும். சில நிமிட இன்பம் தரும். ஆனால் அது மூளையைச் சிதைத்து வாழ்க்கையை சுமையாக மாற்றும். ஒரு முடிவே போதும். மதுவால் பாதிக்கப்படும் இரண்டாவது உறுப்பு இதயம். மது குடிப்பவர் ஒருவரின் இதயம் தினமும் துடிக்கும் வேகம் மாறும். மது உடலுக்குள் சென்றவுடன் இரத்த அழுத்தம் உயர்ந்து இதய துடிப்பு வேகமாகும். மது குடிப்பதால் இரத்த அழுத்தம் வேகமாக உயரும். இதயம் ஹை பிரஷர் பம்ப் போல இயங்க வேண்டி வரும். இதனால் இதய சுவர் தடிமனாகி ஒரு நாளில் தாங்க முடியாமல் ஹார்ட் ஃபெயிலர் ஆகிவிடும். மது குடிப்பவர்களுக்கு இதய நோய்கள் 2 மடங்கு அதிகம். இரத்த அழுத்தம் 70% பேர் வரை அதிகம். இதய துடிப்பு மாறுதல் 3 மடங்கு அதிகம் என்பது உலக சுகாதார அமைப்பு கூறும் தகவல். இதயம் நம் உடலின் மையம் மட்டுமல்ல, நம் வாழ்வின் ஒளி. அது நிம்மதியாக துடிக்கணும் என்றால் மது என்ற விஷத்தை அதன் பாதையில் விடக்கூடாது. நீ குடிக்கும் ஒவ்வொரு கிளாஸும் உன் இதயத்திலிருந்து ஒரு துடிப்பை திருடும். சிலர் சிரிப்பர், சிறிது குடிச்சா ஹார்ட் ஸ்ட்ராங்காவது போல் இருக்கும். ஆனால் உண்மை, நீண்ட காலம் குடித்தால் இதயத்தோகும். இதனால் ஹார்ட் அட்டாக் வரும் வாய்ப்பு 3 மடங்கு அதிகம். இதயம் துடிப்பதை நிறுத்திய பிறகுதான் சிலருக்கு உண்மை தெரியும். ஆனால் அப்போது அவர்கள் இருப்பார்களா என்பது நிச்சயமில்லை. மதுவால் பாதிக்கப்படும் மூன்றாவது உறுப்பு கல்லீரலை பற்றி பார்க்க போகிறோம். உடலுக்குள் வந்த மது அனைத்தையும் ஃபில்டர் செய்யும் ஒரே உறுப்பு கல்லீரல், லிவர். ஆனால் தினமும் அது மீது சுமை போட்டால் என்ன ஆகும்? முதலில் கொழுப்பு படியும், பின்னர் கல்லீரல் வீக்கம், அதற்கு பிறகு கல்லீரல் திசுக்கள் அழிந்து போகும். இறுதியில் லிவர் ஃபெயிலியர், உயிரே பறிபோகும். ஒரு பாட்டில் மதுக்காக கல்லீரலை அழிக்கும் மனிதன் தன் வாழ்க்கையையே குப்பை தொட்டிக்குள் வைப்பான். நீங்கள் குடிப்பது வெறும் மது அல்ல, அது உங்கள் உடலில் உள்ள மிக சக்தி வாய்ந்த ஒரு தொழிலாளர். கல்லீரலை மெதுவாக கொன்று கொண்டிருக்கிறது கல்லீரல். அது மௌனமாக வேலை செய்கிறது. ஆனால் மது போகும்போது அது மௌனமாகவே சிதறிவிடுகிறது. கல்லீரல் நம் உடலின் பெரிய வேதியியல் தொழிற்சாலை. இது தினமும் நச்சுக்களை வெளியேற்றுகிறது, சத்துக்களை பிரிக்கிறது, இரத்தத்தை சுத்தம் செய்கிறது, எரிசக்தியை உருவாக்குகிறது. ஆனால் மது சென்றவுடன் அந்த தொழிற்சாலை எச்சரிக்கை நிலைக்கு மாறிவிடுகிறது. மது உடலுக்குள் சென்றதும் 90% வரை கல்லீரல்தான் அதை உடைக்கிறது. ஆனால் மது உடையும் போது உருவாகும் ஆசிட்டால்டிஹைட் எனும் நச்சு கல்லீரல் செல்களை எரித்துவிடும் அளவிற்கு விஷமாகும். முதலில் கல்லீரல் செல் உள்ளே கொழுப்பு சேர ஆரம்பிக்கும். அது பேட்டி லிவர் என்று அழைக்கப்படும். இது இன்னும் திரும்பி வரக்கூடிய நிலை. ஆனால் மக்கள் பெரும்பாலும் கவனிக்க மாட்டார்கள். இந்நிலையில் கல்லீரல் வேலை மெதுவாக மாறும். சோர்வு, வாந்தி, பசி குறைவு போன்றவை வரும். தொடர்ந்து குடிப்பதால் கல்லீரல் சிவந்து வீங்கி எரிவது போல ஆகும். இந்நிலையில் நச்சு சேர்ந்து உடல் முழுக்க பாதிப்பை ஏற்படுத்தும். கண்கள் மஞ்சளாகும், வயிறு வலி, காய்ச்சல், உடல் பலவீனம், சோர்வு. இதுதான் மிகவும் ஆபத்தான நிலை. இதில் கல்லீரல் செல்கள் இறந்து அதற்கு பதிலாக கடினமான திசுக்கள் உருவாகும். மதுவால் பாதிக்கப்படும் நான்காவது உறுப்பு நுரையீரல். மது குடிப்பவர் சுவாசம் குறைவாக பெறுவார். ஏன் தெரியுமா? மது உடலின் இம்யூன் பவரை குறைக்கிறது. அதனால் நுரையீரல் சளியால், காய்ச்சலால் அடிக்கடி பாதிக்கப்படும். ஒருவன் குடித்தவுடன் சிகரெட் பிடிப்பது இரட்டை விஷம். சுவாசம் வாங்க முடியாமல் இன்னொரு குடி குடிச்சா சரியாகிடும் என்று நினைப்பது மரணத்தை அழைப்பதுதான். நீங்கள் மது குடிக்கும்போது அது கல்லீரலில்தான் சிதையும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் அது ஒவ்வொரு மூச்சிலும் உங்கள் நுரையீரலை நெரிக்கும். மது குடிப்பது வெறும் பழக்கம் அல்ல, அது உங்கள் மூச்சின் சத்தத்தை மெதுவாக கெடுக்கும் ஒரு விஷம். நுரையீரல் நம் உடலின் ஆக்சிஜன் இயந்திரம். நாம் ஒரு நாளில் சுமார் 20,000 முறை மூச்சு விடுகிறோம். அந்த ஒவ்வொரு மூச்சிலும் நுரையீரல் ஆக்சிஜனை உடலுக்கு அனுப்பி கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது. ஆனால் மது குடிக்கும்போது அந்த இயந்திரத்தின் பாகங்கள் மெதுவாக கரைந்து போகின்றன. மது நேரடியாக நுரையீரலில் செல்லாது, ஆனால் அது இரத்தத்தின் வழியாக நுரையீரல் திசுக்களையும் பாதிக்கிறது. அது நுரையீரல் செல்களின் டிஃபென்ஸ் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். இதனால் சிறிய இன்ஃபெக்ஷன் கூட பெரிய நோயாக மாறும். நீண்ட கால மது குடிப்பவர்களுக்கு ஒரு புதிய நோய் உருவாகிறது. இதில் நுரையீரல் செல்கள் தளர்ந்து சுவாசம் எடுப்பது கடினமாகும். அது மெதுவாக உங்கள் மூச்சை திருடும். மது குடிப்பவர்கள் எளிதாக பனிக்காய்ச்சல், நிமோனியா, காசநோய் போன்ற நோய்களுக்கு ஆளாகிறார்கள். ஏனெனில் மது நுரையீரல் சுவாசத்தை பலவீனப்படுத்தி நோய்க்கிருமிகளுக்கு வாய்ப்பளிக்கிறது. அதிகமாக குடிக்கும்போது சிகரெட் பிடிப்பது ரிலாக்ஸ் தரும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இதுதான் உயிரை நெருக்கும் மரண கூட்டணி. ஆல்கஹால் மற்றும் சிகரெட் சேரும்போது நுரையீரல் புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பு 4 மடங்கு அதிகரிக்கிறது. மது குடிப்பவர்கள் நுரையீரல் நோயால் மரணிக்கும் வாய்ப்பு 2 மடங்கு அதிகம். மது நுரையீரல் புற்றுநோயை வேகமாக வளரச் செய்கிறது. நீங்கள் குடிக்கும் ஒவ்வொரு பேக்கும் உங்கள் மூச்சை மெல்ல திருடுகிறது. மதுவால் பாதிக்கப்படும் ஐந்தாவது உறுப்பாக குடல் பற்றி பார்க்க போகிறோம். குடல் நம்ம சீர்மான சக்தியின் மையம். ஆனால் மது அந்த சுவரையே எரிக்குது. குடித்தவுடன் சிலருக்கு வயிற்றுவலி, வாய்ப்புண், வாயில் பிசுபிசுப்பு, இவையெல்லாம் குடல் அழுகையின் அறிகுறிகள். மருத்துவம் சொல்வது, மது குடிப்பவன் சாப்பிடும் சத்துக்கள் உடலில் சேரவே சேராது. மது குடித்தவுடன் மயக்கம் வரும், சுகம் வரும் என்று நினைப்பீர்கள். ஆனால் உங்களுக்குள் அது செய்கிறது வயிற்றை எரிப்பது. நீங்கள் குடிப்பது குளிர்ச்சி அல்ல, அது உங்கள் குடலை நெருப்பாக்கும் விஷம். நம் குடல் சாப்பிடும் உணவை சிதைத்து அதிலிருந்து சக்தி, சத்துக்கள், வைட்டமின், புரதம் எல்லாம் எடுத்து உடலுக்கு கொடுக்கும். இது நம் வாழ்க்கையின் எரிசக்தி மையம். ஆனால் மது போகும்போது அந்த புனிதமான செயல்முறையே நச்சு சோதனை மையமாகி விடுகிறது. மது குடித்த சில நிமிடங்களில்தான் தாக்க ஆரம்பிக்கும். அது வயிற்றின் சுவரை எரித்துவிடும். அதில் உள்ள ஆசிட் லெவல் மிக அதிகமாகி ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், வாமிட்டிங் ஏற்படும். மது குடித்தால் குடல் சுவர் லீனிங் மெல்ல மெல்ல கரையும். அதில் உள்ள மியூக்கஸ் லேயர் போய்விடுகிறது. இதனால் குடல் சுவர் நேரடியாக ஆசிடை சந்திக்கிறது. இதுதான் கேஸ்ட்ரைட்டிஸ். வயிற்றில் எரிச்சல், வாயு, வாந்தி, பசிக்குறைவு, மயக்கம். தொடர்ந்து குடிப்பதால் குடல் சுவர் கிழிந்து இரத்தம் கசிய ஆரம்பிக்கும். மூலக்குடலில் அல்லது வயிற்றில் சிறிய காயங்கள் உருவாகும். மிக ஆபத்தானது என்ன தெரியுமா? பலர் இது சாதாரண வலி என்று நினைத்து விட்டு விடுகிறார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த கசிவு பெரிய இரத்தப்போக்கு ஆக மாறுகிறது. மது குடிப்பதால் குடலில் சத்துக்கள் உறிஞ்சும் திறன் குறையும். வைட்டமின் பி, இரும்பு, கால்சியம் எல்லாம் சரியாக உடலுக்குள் செல்லாது. இதனால் இரத்த சோகை, அனீமியா, எலும்பு பலவீனம், நரம்பு தளர்ச்சி, முகம் வெண்மை இவை எல்லாம் வரும். நம் குடலில் நல்ல பாக்டீரியாக்கள் வாழ்கின்றன. அவை உணவை சீராக செரிக்க உதவுகின்றன. ஆனால் மது அவை அனைத்தையும் கொன்று விடுகிறது. இதனால் பாட் பாக்டீரியா பெருகி உடல் முழுக்க நச்சு பரவுகிறது. இதன் விளைவு வயிறு புண், தோல் சிரங்கு, மன அழுத்தம், ஆற்றல் குறைவு ஏற்படுகிறது. நீங்கள் அறியாத ஒரு ரகசியம், உங்கள் குடல் உங்கள் இரண்டாவது மூளை.
மது குடிப்பதால் ஏற்படும் ஆறாவது உறுப்பு ஹார்மோன் அமைப்பு. ஆண்மையும் பெண்ணியமும் சிதைக்கும் மது. மது உடம்பில் இறங்கும்போது அது இரத்தத்தில் கலந்து மட்டுமல்ல, உள்ளிருக்கும் ஹார்மோன் சமநிலையை சிதைக்கிறது. அதுவே ஆண்மையையும் பெண்ணியத்தையும் மெதுவாக அழிக்க ஆரம்பிக்கும். ஹார்மோன் என்பது உடலின் மறைமுக இயக்குனர். அதுதான் உன் உணர்ச்சி, உறக்கம், விருப்பம், மனநிலை, ஆற்றல் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துகிறது. ஆனால் மது வந்தவுடன் இந்த இயக்குனர் மயங்கி விடுகிறார். அதுவே ஆண் பெண் இருவரின் உடலை முழுமையாக மாற்றத் தொடங்கும். இது வெறும் குடிப்பால் வரும் போதை அல்ல. இது உன் ஆண்மையின் அழிவின் தொடக்கம். ஆண்மையும் பெண்ணியமும் கடவுள் கொடுத்த அரிய பரிசு. அதை காக்க வேண்டும். குடிப்பதனால் அழிக்கக்கூடாது. ஒரு குவளை போதை உன் வாழ்நாள் ஹார்மோன் சமநிலையையே கெடுக்கும் விஷம். மதுவிட்டால் நீ உன் ஆற்றலை மீண்டும் பெறலாம். உன் ஆண்மை மீண்டும் மலரும். உன் பெண்ணியம் மீண்டும் பிரகாசிக்கும்.
வாழ்வை நேசி, மது அல்ல. மது குடிப்பதால் ஏற்படும் ஏழாவது உறுப்பு நரம்பு அமைப்பு. மது நரம்புகளில் சோம்பேறித்தனத்தை உண்டாக்கும். கைகள் நடுக்கம், நினைவிழப்பு, உடல் சோர்வு எல்லாமே நரம்பு பாதிக்கும். நீண்ட நாட்கள் குடித்தால் கை கால் உணர்வே போய்விடும். சிலர் மண்ணிலே நடக்கிறேனோ இல்லையோ தெரியல என்று சொல்வார்கள். அது நரம்பு அழிவு. ஒரு குடி, ஒரு கண்ணாடி, ஒரு பாட்டில், இவை வெறும் திரவம் இல்லை. அது உன் மூளை, இதயம், கல்லீரல், நுரையீரல், குடல், ஹார்மோன், நரம்பு இவைகளை ஒவ்வொன்றாக சிதைக்கும் விஷம். வாழ்க்கை கடவுளின் பரிசு. அதை மது குடித்து அழிக்காதே.